அனைவருக்கும் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Prahalath academy. Today வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நட்பு ஆராய்தல் என்னும் ஒரு அதிகாரம். இதை வந்து எதில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, eleventh sirappu tamil old புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மூன்று அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து சிலபஸுக்கு வந்து கவராக வர அந்த அதிகாரம் மட்டும் பார்ப்போம். ஸோ நட்பு ஆராய்தல் அப்படின்ற ஒரு அதிகாரம் ரொம்ப ரொம்ப நமக்கு தேவையான ஒரு அதிகாரம். நல்ல நண்பர்களை வந்து எவ்வாறு வந்து நம்ம ஆராய்ந்து செயல்பட வேண்டும் அப்படின்றதுக்காக திருவள்ளுவர் வந்து சொன்ன கருத்துக்களை வந்து நம்ம இப்போ பார்ப்போம். நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, நல் நட்புல என்ன சார் நல்ல நட்பு கெட்ட நட்பு, நட்புனாலே நல்லது தான் அந்த மாதிரி. பட் ஆனால் திருவள்ளுவர் வந்து சில கருத்துக்கள் சொல்கிறாரு, அது ரொம்ப ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு திருக்குறள் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாடாது நட்டலிற் கேடில்லை நட்டப்பின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. ஸோ இந்த திருக்குறளோட பொருள் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுறோம், ஓகேங்களா? நட்பு என்னும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்ட பிறகு அந்த நட்பை வந்து நம்ம விட்டுட்டு வர முடியாது. ஆனால் அந்த நட்பு வந்து நம்ம அடைவதற்கு முன் முன்னாடியே வந்து ஆராய்ந்து நம்ம வந்து நட்பு வந்து செய்யணும். அதன் பிறகு வந்து நம்ம நட்பாகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு திருக்குறளில் வந்து திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. அப்போது நம்ம ஒரு நட்பு செய்யும் போது இப்போது விரும்பி ஒரு ஒருத்தர்கிட்ட போயிட்டு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்ட பிறகு அந்த நட்பை வந்து உடையவருக்கு அதுலேருந்து மீண்டு இல்லை என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நம்மளுக்கு கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லிட்டு வர முடியாது. ஏன்னா இதை வந்து லவ் பண்ணுறது கிடையாது நட்பு, ஓகேங்களா? அதனால் வந்து இது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடுத்தது வந்து அந்த மாதிரி நீங்கள் கைவிட்டு வரவும் முடியாது, கைவிடவும் முடியாது. அதனால் நீங்கள் வந்து நட்பாவதற்கு முன்னாடியே வந்து அந்த நட்பை வந்து நன்கு ஆராய்ந்து நல்ல நண்பர்களா என்று சோதித்து வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த நட்பை வந்து தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திருவள்ளுவர் வந்து ஃபஸ்ட்டு திருக்குறளில் வந்து சொல்கிறாருங்க. அடுத்தது இரண்டாவது திருக்குறள் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரும் தரும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது திருக்குறளில் வந்து சொல்கிறார். இந்த திருக்குறள் என்ன சொல்கிறாருன்னா, பல வழியில் வந்து அந்த நட்பை நீ ஆராயாமல் நீ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து வச்சுட்ருக்கன்னா பின்னாடி வந்து தன்னுடைய இறப்புக்கும் காரணமான துன்பத்தையும் அது வந்து தந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து சொல்கிறார். இப்போ நீ எந்த ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சிக்காமே ஒருத்தரிடம் வந்து நட்பு கொள்ளும்போது அந்த நபர் தவறானவராக இருக்கும்பொழுது அந்த நபரிடம் இருக்கும் பல பழக்கங்களுக்கு உங்களுக்கு ஈடுபாடு வரும். அப்படி ஈடுபாடாகி தன்னுடைய இறப்புக்கும் காரணமாக வந்து அது வந்து அமைந்துடும், தன்னுடைய சாவுக்கும் காரணமாக வந்து அந்த துன்பத்தை வந்து என்ன பண்ணிடும், அந்த நட்பானது வந்து உண்டாக்கி விடும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது திருக்குறள் சொல்கிறாரு. அதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிளாக நம்ம இப்போ சொல்லணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த போதை பழக்கங்களுக்குலாம் ஈடாயிருந்தாங்கல்ல, ஸோ அதை வந்து நம்ம சொல்லலாம். மூணாவது குறள் வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா இனமும் அறிந்தியாக் நட்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஒருவனுடைய குணம், ஓகேங்களா, நம்ம ஒரு ஒருத்தங்கிட்ட போய் ஃப்ரெண்ட்ஷிப் சேர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிங்கன்னா அவனுடைய குணம், அவனுடைய குடிப்பிறப்பு, அதன் பிறகு அவனுடைய குற்றத்தையும் அவனுடைய குறையாத சுற்றத்தையும் ஆராய்ந்து அறிந்து அவனுடன் நட்பு கொள்ள வேண்டும். திருவள்ளுவர் வந்து இதில் நாலு சொல்லியிருக்காரு.
பட் ஆனால் அதில் வந்து குடிப்பிறப்பு என்பதுன்றது நம்ம இப்போ தேவையில்லை. ஓகேங்களா? அனைவரும் சமம் என்பது வந்து, அதாவது இந்த இடத்துல வந்து குடிப்பிறப்பு அவர் என்ன சொல்கிறாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உயர்ந்த குணமுடையவரா தாழ்ந்த குணமுடையவரா அந்த மாதிரி வேணால் நம்ம அதை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த உயர்ந்த குணமுடையவருடைய குணம், அதுக்கப்புறம் வந்து அந்த குணம் வந்து எவ்வாறு இருக்கிறது, அவனுடைய குற்றங்கள் வந்து எவ்வாறு இருக்கிறது, அந்த குற்றங்களை வந்து களைய முடியுமான்றெல்லாம் பார்த்துட்டு அவனுடைய குறையாத சுற்றம், அவனுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கிற ரிலேஷன்ஷிப்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஆராய்ந்து அதன் பிறகு வந்து அவனுடைய வந்து நட்பு நட்பு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது திருக்குறளில் வந்து திருவள்ளுவர் வந்து சொல்கிறாங்க. அடுத்தது நாலாவது குறள் பாருங்க. குடிப்பிறந்து தன் கண் பழிநாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. நாலாவது குறள் என்ன சொல்கிறாங்கன்னா, உயர்ந்த குடியில பிறந்து தன்னிடத்தில் உண்டாகும் அந்த பழி செயலுக்கு நாணுகின்றவனை அவன் விரும்பிய ஒன்றை கொடுத்தாயினும் நட்பு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதாவது ஒரு தவறான விஷயத்தை வந்து செய்வதற்கே வந்து கூசுகின்ற ஒரு நண்பன், ஒரு தவறான விஷயத்தை செஞ்சுட்டு அது வந்து ரொம்ப தவறுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவான் பற்றியா, அப்படியாப்பட்ட நட்பு வந்து கிடைப்பதற்கு ரொம்ப அரிது. அப்படியாப்பட்ட நட்போட வந்து நம்ம நட்பு வச்சுக்கணும் நட்பு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு திருவள்ளுவர் வந்து நட்பு நட்பு கொள்ளுதலை வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதை வந்து என்னது, குடிப்பிறந்து தன் கண் படிநாணுவானை கொடுத்தும் கொள்ளல் வேண்டும் நட்பு என்று நாலாவது திருக்குறளில் சொல்கிறார். அஞ்சாவது குறள் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அழச்சொல்லி அல்ல திரித்து வழக்கறிய வல்லார் நட் வல்லார் நட்பாய்ந்து கொள்ளல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐந்தாவது திருக்குறள் சொல்லுது. அஞ்சாவது திருக்குறள் என்னன்னா, ஒரு விஷயம் தவறு செய்கிற போது இடித்துரைத்தேனும் நல்வழி காட்டுகின்ற அந்த நல்லோரோட வந்து நட்பு கொள்ளணும். நம்ம ஒரு தப்பு செய்கிறோம்னு வச்சிங்களேன், அந்த தப்பு தப்புடான்னு சொல்லி நம்மளை வந்து கரெக்டான வழிக்கு கொண்டு போகிற நட்பு தான் நமக்கு தேவை. ஓகேவா? அப்படி அந்த நட்பு வந்து அது செய்யணும்னா அது நட்பு கிடையாது, தப்பு. ஓகேங்களா? அது தப்பா தப்பான நட்பு. ஸோ அதனால் வந்து அப்படியாப்பட்ட நட்பை வந்து நம்ம வந்து கைவிடணும். நம்முடைய தவறை திருத்துகின்ற ஒரு நண்பனாக ஒருத்தனுக்கு நம்மளுக்கு கிடைச்சதுன்னா அதை விட ஒரு புண்ணியம் எதுவும் கிடையாது. அப்படியாப்பட்ட நண்பன் வந்து நம்ம வந்து தேர்வு செய்யணும்னு சொல்லிட்டு திருக்குறள் வந்து திருவள்ளுவர் வந்து சொல்கிறாருங்க. ஓகேங்களா? அடுத்தது ஆறாவது திருக்குறள் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கேட்டினும் உண்டோர் உறுதி இளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல் அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு கேடு வந்த போதும் ஒரு வகை நன்மை வந்து நமக்கு கிடைக்கும். அப்படி அந்த கேடு வந்தபோது ஒரு நன்மை கிடைச்சாலும் அந்த கேடு ஒருவனுடைய நண்பருடைய இயல்புகளாக நன்றாக அளந்து அறியும்படி ஒரு அளவுகோலாக வந்து இருக்கும். நம்மளுக்கு ஒரு துன்பம் வருதுன்னா அந்த டைமில் வந்து நம்மளுடைய நட்பு வந்து நம்மளுக்கு உதவுதா இல்லையான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிற ஒரு அளவுகோலாகவும் வந்து என்ன கோல் அந்த திரு அளவுகோலாகவும் வந்து அந்த டைமில் வந்து அந்த நட்பு எவ்வாறு செயல்படுகிறது என்பது இதன் மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ கேட்டினும் உண்டோர் உறுதி இளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல் என்று வந்து ஆறாவது திருக்குறளில் வந்து அவர் வந்து சொல்கிறாருங்க. ஓகேங்களா? அப்போது ஒருத்தனுக்கு வந்து கேடு வந்த போதும் அதனால் அவனுக்கு ஒரு வகை வந்து நன்மை இருக்குது. ஏன்னா அது வந்து ஒரு உண்மையான நண்பனை வந்து அளப்பதற்கான ஒரு அளவுகோலாக வந்து இருக்குது. எது?
நம்மளுடைய நட்பு வந்து உண்மையான நட்பா இல்லை நடிச்சிட்டு இருக்காங்களான்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு உருவக அணியை பெற்று வர ஒரு திருக்குறளாக வந்து இருக்குங்க. ஏழாவது திருக்குறள் பாருங்கள். ஊதியம் என்பதொருவருக்கு பேரையார் கேண்மை ஒருஇ விடல் அப்படின்னு சொல்லிட்டு ஏழாவது திருக்குறள் சொல்லியிருக்கு. என்ன சொல்லுதுன்னா, ஒரு அறிவற்றனோடைய நட்பை வந்து ஒதுக்கி விடுவது வந்து ஒருவனுக்கு ஊதியம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது லாபம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியாப்பட்ட நட்பு வந்து ஒரு தெளிவில்லார் நட்பின் பகை நன்று அப்படின்னு சொல்லிட்டு நாலடியாரும் வந்து ஒரு இடத்துல வந்து சொல்லுது. அப்போ இந்த ஏழாவது திருக்குறள் என்னன்னா, ஒருவனுக்கு வந்து ஊதியம் என்று சொல்லப்படுவது வந்து நம்ம வந்து ஒரு நல்ல நட்பு தான் சம்பாதிக்கணும். அப்படி அந்த நல்ல நட்பு வந்து நம்மளுக்கு இல்லைனாலும் ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு ஊதியமற்ற நட்பு ஒரு கெட்ட நட்பாக வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். எட்டாவது திருக்குறள் வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பாருங்க. உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு அப்படின்னு சொல்லிட்டு எட்டாவது திருக்குறள் சொல்லுது. இந்த எட்டாவது திருக்குறள் என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தமது ஊக்கம் குறைவதற்கு காரணமான செயல்களை செய்ய வந்து நினைக்கவே கூடாது. ஓகேங்களா? அதுபோல் துன்பம் வரும்போதும் நம்மளை வந்து கைவிடுவார் நட்பை கொள்ளாதிருக்க வேண்டும். கரெக்டாக நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா அந்த டைமில் மச்சான் பாய் அப்படின்னு சொல்லிட்டு போகிற நட்பு தேவையில்லை. நம்மளுக்கு அந்த ஹெல்ப் பண்ணுற ஒரு நல்ல உள்ளம் கொண்ட ஒரு நட்பு தான் வந்து வேணும்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாரு? திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. அடுத்தது அடுத்த திருக்குறள் பாருங்கள், ஒன்பதாவது திருக்குறள். கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உஞ்ச உள்ளஞ்சுடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பதாவது திருக்குறள் சொல்லுது. துன்பம் காலத்தில் வந்து நம்மளை கைவிட்டுட்டு ஒதுங்குற நட்பு கூற்றுவன் கொல்லும் காலத்தில் நினைத்தாலும் அந்த இறப்பை விட அந்த நினைவு தான் வந்து நம்மளுடைய மனத்தை வந்து சுடும். அதாவது சொல்கிறார், என்ன சொல்கிறாருன்னா, ஊக்கம் குறைவதற்கு கேடு வரும் காலத்தில் வந்து நம்மளை விட்டு ஒரு நட்பு வந்து நீங்குதுன்னா இறக்கும் காலத்தில் எண்ணி பார்த்தாலும் அதை வந்து என்ன பண்ணும், நம்மளுடைய நெஞ்சை வந்து அப்படியே சுட்டு எரிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனையோடு சொல்லியிருக்காருங்க திருவள்ளுவர். அப்போனா அவருக்கு என்ன கஷ்டமோ, எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறோம் நட்பு மூலமாக. அடுத்தது பாருங்களேன், அடுத்தது மருவக மாசற்றார் கேண்மையொன்றித்தும் உருவக ஒப்பிலார் நட்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, குற்றமற்றவருடைய நட்பை தேடி அடையணும். ஓகேவா? அந்த உலக உலகத்தோடு ஒத்து போவதற்குரிய நட்பினை அவர் வேண்டியதனை கொடுத்தேனும் கைவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த நட்பை வந்து கொஞ்சம் தூக்கி பிடிச்சி சொல்கிறார். ஒரு குற்றமற்ற நட்பு இருக்குன்னா அந்த நட்பை வந்து நம்ம தேடி போயிட்டு என்ன பண்ணணும், இது பண்ணிக்கணும். அந்த நட்பு நம்மளுக்கு வந்து விரும்பியதை ஒன்று கொடுத்தாயினும் அந்த நட்பை வந்து என்ன பண்ணணும், விட்டு விட வேண்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பத்தாவது திருக்குறளில் வந்து சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மருவக மாசற்றார் கேண்மை ஒன்றித்தும் ஒருவக ஒப்பிலார் நட்பு. குற்றமற்றவருடைய நட்பை தேடி அடையணும், தேடி அடைந்து அந்த நட்பை வந்து நம்ம பெறணும். உலகோடு ஒத்து போக போகாதவருக்கு நட்பினை அவர் அடைய வேண்டியதனை கொடுத்தேனும் கைவிட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு பத்தாவது திருக்குறளில் சொல்லியிருக்கார். ஸோ இதுதாங்க வந்து நம்மளுடைய புக்கில் கொடுத்துருக்க அந்த நட்பு ஆராய்தல் என்னும் திருக்குறள். ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு திருக்குறளை பற்றி பார்ப்போம். திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தீங்கன்னா உலகம் முழுமைக்கும் ஒரு நீதியாய் இருக்கிற ஒரு வான்புகழ் கொண்டது தான் என்னது, நம்மளுடைய திருவள்ளுவர் அருளிய திருக்குறள் அப்படின்னு சொல்கிற இந்த திருக்குறள். ஸோ இந்த திருக்குறளில் திருக்கூட்டல் குறள்னு சொல்லிட்டு பிரிப்போம். ஒரு மேன்மையான குறள் வெண்பாக்களால் ஆன நூல் தான் என்னது, இந்த நீதி நூல். இது வந்து ஒரு அற இலக்கியமாக வந்து கருதப்படுகிறது. ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்னும் ஒரு அற கருத்தினை வந்து இது வந்து நமக்கு வந்து சொல்லுது. மொழி, இனம், மதம், காலம் ஆகியவற்றை கடந்து நிற்பதனாலும் திருக்குறள் வந்து உலக பொதுமறை அப்படின்னு சொல்லிட்டு போற்றப்படுகிறது. இதை வந்து ஒரு பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பாடல், சும்மா பார்த்துக்கணும், ஓகேங்களா. அடுத்தது இது வந்து முப்பால் என்றும் வந்து அறியப்படுகிறது. இதெல்லாம் வந்து நம்ம திருக்குறளை பற்றி நம்ம தனியாக ஒரு கிளாஸ் போடுவோம். ரொம்ப ரொம்ப டீட்டெயிலாக திருக்குறள்னால் என்ன, டாப் டு பாட்டம் எங்கேயுமே வந்து வெளியே போகாத மாதிரி மொத்தமாக கொடுத்துருவாங்க. இப்போ இந்த நட்பு ஆராய்தலுடைய பொருள் மட்டும் நம்ம பார்த்துப்போம். அடு என்றது வந்து என்னன்னு சொல்றதுன்னா வீழ்த்து. அடுங்காலை என்பது கூற்றுவன் கொல்லும் காலத்தை வந்து குறிக்கிறது, ஓகேவா. அழ சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அழுகை, அதாவது அவலம் தோன்றும்படியாக பேசுறது தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அழச்சொல்லின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆய்ந்தாய்ந்து அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது குணம், செயல் முதலியனவற்றை பல முறையும் ஆராய்ந்து நம்ம வந்து அதில் ஈடுபடணும்னு சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா. அதுதான் இதை பிரித்து எழுதும்போது ஆய்ந்து கூட்டல் ஆய்ந்து, இது வந்து ஒரு புணர்ச்சி வடிவமாக இருக்குது. ஆறு அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆற்றறுப்பார், இது வந்து பிரித்து எழுதுகளை கேட்கறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. ஆறு கூட்டல் அறுப்பார் என்பது ஒரு ஆற்று கூட்டல் அறுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் போடுவாங்க, அது தவறு. ஆறு கூட்டல் அறுப்பார் அப்படின்றது தான் வரணும். அதாவது இந்த பொருள் என்னது, நெறி வழி ஆற்றறுப்பார் என்பது நெறிப்படுத்தாது விடுவார், வழிகாட்டாறு கைவிற்றுவார் அப்படின்னு சொல்கிறது தான். இடித்து அப்படின்னாலே என்னது, கடிந்துரைத்து இல்லை வலியுறுத்தி என்ன பண்ணுவாங்க, அந்த அறிவுரையை வந்து கூறுவது. இனம் அப்படின்றது வந்து சுற்றத்தை வந்து குறிக்கும். இந்த இடத்துல இனம் என்பது இனம் என்பதனுடைய கடைப்போலி, ஓகேவா. அப்போ இனம் என்பது எனது சுற்றத்தை குறிக்கிறது. இனம் இனம் என்பது ஒரு முழுச்சொல். ஆனால் அதில் இனன் என்பது லாஸ்ட்டில் வர இன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு கடைப்போலியாக வந்து இருக்குது. அடுத்தது உள் அப்படின்றது வந்து நினை, உள்ளற்க நினையாதிருக்க, இது வந்து எதிர்மறையில் வந்து வந்திருக்கு. உள்ளம் என்பது ஊக்கம். அப்புறம் ஊதியம்னா பேரு பயன். அடுத்தது ஒரு ஈ அப்படின்றது வந்து விலகி. இந்த ஒரு ஈ என்பது இந்த இடத்துல வந்து ஒரு சொல்லிசை அளபடியாக வந்து கேட்பாங்க. ஒரு உ அப்படின்றது வந்து கைவிட்டுடு, உருவுக என்று கட்டளையாக வந்து இங்கே வந்து வந்திருக்கு. உருவுக அப்படின்னா கட்டளை சொல், ஒரு அப்படின்றது சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கடைமுறை. கடைமுறை அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நட்பினுடைய இறுதியில், நட்பினுடைய முடிவில். கிளைஞர் அப்படின்னா நண்பர், உறவினர். இங்கே வந்து நண்பர் என்னும் பொருள் தான் வந்திருக்கு. ஏன்னா இது வந்து நட்பு ஆராய்தல் என்னும் திருக்குறள், அதனால். குன்றா அப்படின்றது வந்து குறைவற்ற, கேடு அப்படின்றது அழிவு, கேண்மை அப்படின்றது வந்து நம்ம நட்பு, உறவு, கேள் கூட்டல் மை தான் என்னது கேண்மை, ஓகேங்களா. இது வந்து பிரித்து எழுதுகளை கேட்பாங்க. அடுத்து கொடுத்தும் அப்படின்றது வந்து பொருள் கொடுத்தாயினும், இது பொருள் கொடுத்தாயினும். நட்டல்னா நட்பு கொள்ளுதல், இந்த இடத்துல தொழில் பெயர். நட்பு யாக்கனா நட்பு கொள்க. நாடாது அப்படின்றது ஆராயாமல், மருவுன்றது மருவுக என்றதுடைய இதுதான் இது இது அதுக்கு வந்து கொல் என்று பொருள். வீடு அப்படின்றது வந்து விடுதல். முதல் நிலை தெரிந்த தொழிற்பெயர் தான் வீடாக மாறும். ஓகேவா? அதன் பிறகு வந்து சுடு சூடு கெடு கேடு இதெல்லாம் வந்து எக்ஸாம்பிளாக வந்து நம்ம சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் வந்து நட்பு ஆராய்தல் என்னும் திருக்குறளில் வந்து நம்ம பார்த்த பொருள், குறள் விளக்கம் பார்த்துருக்கோம், எல்லாமே பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.